என்னதான் ராமாவதாரத்தை பாடுவதற்காக கம்பர் வந்தாலும் அவருக்கு உபாசனை தெய்வமாக இஷ்ட தெய்வமாக நரசிம்மர் இருந்தார். இந்த நரசிம்ம அவதாரத்தை ஏதாவது ஒரு இடத்துல சொல்லிவிட வேணுங்கிற துடிப்பு அவருக்கு இருந்தது. யுத்த காண்டத்தில் ஆணவம் கொண்ட ராவணனுக்கு விளங்கும்படியாக உன்னை விடவும் வலிமையில் பெரிய இரணியன் இருந்தான், அவரை எம்பெருமான் நரசிம்ம அவதாரம் எடுத்து வதைத்தான்கிற செய்தியை சொல்லுறார். இரணிய வதைப்படலம்னு ஒரு படலத்தை சேர்க்கிறார். இது மூல ராமாயணத்தில் இல்லை. கேட்டுக்கொண்டிருந்த பெரியவர்களெல்லாம் சொன்னாங்க, மூல ராமாயணத்தில் இது இல்லையே, இது ஏன் இப்படி புதுசாக சேர்த்துன, அரங்கேற்றக்கூடாது, நிறுத்துங்கன்னாங்க. பெரிய சங்கடம் மறுபடியும் காத்திருந்தது கம்பருக்கு. வேதனையோட போய் பெரிய பெருமாளை வணங்குகிறார். தருதுயரம் தடாயேல் நின் சரணல்லாள் சரணில்லைன்னு பணிந்தபோது எம்பெருமான் அசரீரியாக கேட்டான், நம் சடகோபனை பாடினியோ? குருவை வணங்காமல் குருவணக்கம் செய்யாமல் எடுக்கக்கூடிய காரியம் எப்படி முழுமையடையும்னு உணர்ந்த கம்பர் சடகோபர் அந்தாதின்னு சொல்லி அற்புதமாக நம்மாழ்வாரை பாடுறார். தருகை நீண்ட தசரதன் தான் தரும் இருகை வெள்ளத்து ராகவன் தன் கதை திருகை வேலை தலைமிசை செப்பிட குருகை நாதன் குறைகளற் காப்பதேன்னு சொல்லி சடகோபர் அந்தாதி பாடி குருவணக்கம் செய்துட்டு மீண்டும் அரங்கேற்றுகிறார். அந்த இரணிய வதைப்படலம் வந்தது. அந்த நேரத்தில் எம்பெருமான் தூணை பிளந்து கொண்டு வருகிறான். திசை திறந்து அண்டம் கீறி சிரித்தது செங்கட்சியம்னு பாடிய போது மேட்டழகிய சிங்கராய் இருக்கக்கூடிய அந்த நரசிங்க பெருமான் எட்டு திசைகளும் அதிரும்படியாக சிரித்து தன்னுடைய தலையை அசைத்து இதை அரங்கேற்றம் செய்வதற்கு அங்கீகாரம் கொடுத்தார். மாரி மலைமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கமாய் இருக்கக்கூடிய அந்த நரசிங்க பெருமாளனுடைய பரிபூர்ண அனுகிரகம் இந்த கம்பநாட்டாழ்வாருக்கு உண்டுங்கிறத உணர்ந்த அவையோர்களெல்லாம் அவரை வாழ்த்தி வணங்கினார்கள். அற்புதமான கம்ப ராமாயணம் என்பது அரங்கேறியது. உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களேன்னு சொல்லி இந்த சரணாகதி சாஸ்திரமாக விளங்கக்கூடிய ராமாயணத்தில் இந்த ஒரு பாடலை சொன்னாலே நாமும் இறைவனிடத்தில் சரணடைகிறோங்கிறத உணர்த்தும்படியாக சரண் நானேன்னு சொல்லாம சரண் நாங்களேன்னு சொல்லி நம்மேல் கொண்ட கருணையினால இந்த பாடலை அருளுகிறார் கம்பநாட்டாழ்வார். ஆண்டாளம்மா வையத்து வாழ்வீர்கள்னு எல்லோரையும் அழைத்து இறைவனிடத்தில் கொண்டு சேர்த்தது போல சரண் நாங்களேன்னு சொல்லி நம்மையும் இறைவனிடத்தில் சரணடையும்படியாக செய்கிறார். ராமாயணம் முழுவதுமே இறைவனை சரணடைவதற்கான சரணாகதியை உணர்த்துவதுதான். பாலகாண்டத்தில் லக்ஷ்மணன் பரதனுடைய சரணாகதி வரும். அடுத்து அகலிகையினுடைய சரணாகதி, குகனுடைய சரணாகதி வரும். தண்டகாரண்ய முனிவர்களெல்லாம் இறைவனை சரணடைகிறார்கள். அப்படியே பின்னாடி போனோம்னா சுக்ரீவனுடைய சரணாகதி, அனுமனுடைய சரணாகதி, இறுதியாக விபீஷனுடைய சரணாகதின்னு சொல்லி இவர்களோடு சேர்ந்து நம்மையும் இறைவனுடைய திருவடிகளிலே சரணடைய செய்ய வேணுங்கிற உயர்ந்த நோக்கத்தோட அன்னவர்க்கே சரண் நாங்களேன்னு அருளி செய்கிறார் கம்பநாட்டாழ்வார். பத்தாயிரம் கவிதை முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாக வில்லை என்று பாடு.
சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை நிறைந்ததென்று சொல்லி என்னை போட்டான் மதுக்குடத்தில் அள்ளி. அண்ணனொடு தம்பியர்கள் நாலாகி ஐந்தாகி ஆறேழு ஆனவிதம் கூறி என்னை ஆழுகின்றான் மூளைதனில் ஏறி. தென்னிலங்கை சோலையிலே சீதை அனுமனிடம் சொன்னதொரு வாசகத்தை பார்த்து நான் துள்ளிவிட்டேன் மேனியெல்லாம் வேர்த்து. கல்லிருக்கும் கூந்தலினால் உள்ளிருப்பாள் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவனின் அம்பு அது பாட்டில்லை உண்மை என்று நண்பு. காலமெனும் ஆழியிலும் காற்றுமழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு அது தலைமுறைக்கும் எழுதி வைத்த சீட்டுன்னு கண்ணதாசன் போற்றக்கூடிய அந்த அற்புதமான கம்பநாட்டாழ்வார் வழியிலே கருணா காகுஸ்தனாய் இருக்கக்கூடிய ராமனை நாம் தரிசிப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம்.